ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, சாயப்பா என் பிரச்சனையை தீர்த்து வைப்பாய், என் கோரிக்கையை நிறைவேற்றி வைப்பாய் என்று ஏக்கத்தோடு என்னை பார்த்து ஓசையின்றி உள்ளத்தால் நீ அழுவதை காணும் போதெல்லாம் என் இதயம் கரைகிறது. நீ எவ்வளவு உயர்ந்த மேன்மையானவன். காசு பணம் இல்லாமல் போனாலும் பிறரை நேசிக்கும் சுத்த மனசு உள்ளவன் ஆயிற்றே. உன்னை எப்படி மறப்பேன் நான்? உன் வேண்டுதலை கேட்டும் கேட்காமல் எப்படி இருப்பேன்? உன்னை மறந்து வேறு யாருக்கு நான் அருள் புரிய போவேன்? உன் கண்டங்களின் கணக்குகளை கையில் எடுத்து விட்டேன். உன் வழியில் எல்லாம் என்னை நினைத்து கொண்டே இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். இனி எல்லாம் என் பொறுப்பு என்று தைரியமாக சந்தோஷமாக இரு. உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் என்னை வழிபடுகிறார்களா என்பதில் எனக்கு எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இல்லை. அவர்கள் வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் நீ என் பக்தை, என் குழந்தை. அதனால் அவர்களையும் சேர்த்து அரவணைக்கும் கடமை எனக்கு உள்ளது. உன் குடும்பமே என் கண் பார்வையில். அதனால் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. சில சமயம் பாபாவின் சொற்கள் புரிந்து கொள்ள முடியாதவையாக இருக்கும். ஒரு நாள் பாபா எவ்வித காரணமும் இன்றி ஓ என்று கத்தினார். அடுத்த நிமிடம் அவரது தலையில் அணிந்திருந்த துணியும் கப்னியும் திடீரென்று நனைந்து காணப்பட்டன. அவற்றிலிருந்து தண்ணீர் சொட்டிக் கொண்டிருந்தது. துவாரகா மாயியில் இருந்த சிறு இடம் ஒரு நீர்க்குட்டையாக மாறியது. பக்தர்கள் மிகவும் வியப்படைந்தவர்களாக மௌனமாக தண்ணீரை பெருக்கி தள்ளிவிட்டு பாபாவின் துணிகளை உலர செய்தனர். இதற்கு மூன்றாவது நாள் ஒரு பக்தரிடமிருந்து தம்மை காப்பாற்றியதற்காக பாபாவுக்கு நன்றி தெரிவித்து ஒரு தந்தி வந்தது. நடந்த கதை வருமாறு: ரஷ்யாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே நடந்து கொண்டிருந்த யுத்தம் மிக கடுமையாக இருந்த நேரம் அது. மேற்கூறிய பக்தர் ஒரு கேப்டனாக பணிபுரிந்து கொண்டிருந்தார். மூன்று நீராவி கப்பல்களை தவிர மற்ற எல்லா கப்பல்களும் நீரில் மூழ்கடிக்கப்பட்டுவிட்டன. அவருடைய கப்பல் உட்பட மீதமிருந்த மற்ற மூன்று கப்பல்களும் விரைவில் அதே நிலையை அடைய இருப்பதை உணர்ந்த பக்தர் தமது சட்டை பையிலிருந்து பாபாவின் படத்தை எடுத்து கண்களில் நீருடன் தம்மையும் மீதியுள்ள மூன்று நீராவி கப்பல்களையும் காப்பாற்றுமாறு பிரார்த்தித்தார். உடனே பாபா அங்கே தோன்றி மூழ்கிக் கொண்டிருந்த கப்பல்களை கரை சேர்த்தார். தன்னை நம்பியவர்களை பாபா கைவிடுவதில்லை. இதுதான் இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது.
மரண தருவாயிலில் சாய்பாபா தன் மரணம் விரைவில் நிகழ இருப்பதை அவர் தீர்க்கமாக புரிந்து கொண்டார். அதற்கேற்ப தனது வாழ்க்கை முறையையும் அமைத்து கொண்டார். தனது நெருங்கிய பக்தர்களில் ஒருவரான வஜே என்பவரை அழைத்தார். தன் அருகே அமர்ந்து ராம விஜயம் நூலை முழுவதுமாக உரக்க படிக்குமாறு ஆணையிட்டார். வஜேயும் அந்நூலை படிக்க ஆரம்பித்தார். இரவும் பகலும் விடாமல் படித்து கொண்டே இருந்தார். சாய்பாபாவும் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் அதனை மெய்மறந்து கேட்டு ரசித்து இன்புற்றார். மூன்றே நாட்களில் இரண்டாவது அத்தியாயத்தை படித்து முடித்தார். எனினும் சாய்பாபாவிற்கு அலுப்பு தட்டவில்லை. தொடர்ந்து படிக்குமாறு பக்தருக்கு கட்டளையிட்டார். வஜேயும் தொடர்ந்து ராம விஜயத்தை படித்து கொண்டே இருந்தார். இப்படி பதினோரு நாட்கள் தொடர்ந்து படித்து கொண்டே இருந்தார். போதும் என்று சாய்பாபா சொல்லாமல் அதனை கேட்டு இன்புற்று கொண்டே இருந்தார். இருப்பினும் வஜேயால் அதற்கு மேல் அந்நூலை படிக்க முடியவில்லை. தயக்கத்துடன் சாய்பாபாவிடம், என்னால் இதற்கு மேல் படிக்க முடியவில்லை சாய்பாபா, ரொம்பவும் களைப்பாக இருக்கிறது என்று கூறினார். அதனை புரிந்து கொண்ட சாய்பாபாவும் அத்துடன் படிப்பதை நிறுத்திக் கொள்ள அனுமதித்தார். அவரும் படிப்பதை நிறுத்திக் கொள்ள அப்புறம் நீண்ட அமைதி காத்தார் சாய்பாபா. பக்தர்களும் வெகு அமைதியுடன் அமர்ந்திருந்தனர். அநேகமாக கடந்த செப்டம்பர் மாதம் முதல் சாய்பாபா உணவு உட்கொள்வது குறைந்து போயிருந்தது. சொல்லப்போனால் முற்றிலும் இல்லாதிருந்தது என்பதே உண்மை. இதனால் சாய்பாபா எழுந்து நடமாட முடியாத நிலையில் இருந்தார். இப்படிப்பட்ட நிலையிலும் தான் சமாதி அடைவதற்கு மூன்று நாட்கள் முன்பு வரை சாய்பாபா பக்தர்களின் வீடுகளுக்கு சென்று பிச்சை எடுத்து வந்திருக்கிறார். அவரை பக்தர்கள் சிலர் கைத்தாங்கலாக அழைத்து போயிருக்கின்றனர். இந்நிலையில் பக்தர்களிடம் திடீரென்று அவர் பேசினார். நீங்கள் யாரும் மனமுடைய வேண்டாம், கவலைப்படாமல் இருங்கள் என்றார் சாய்பாபா. அப்புறம் அடியவர்களிடம், எனக்கு இந்த மசூதியில் இருப்பது அசௌகரியமாக உள்ளது. ஸ்ரீமான் புட்டியினுடைய தகடி வாதாவுக்கு என்னை எடுத்து செல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். பின்னர் தனது பக்தர் புட்டியை பார்த்து, ராதாகிருஷ்ணன் கோயிலுக்காக இடம் விட சொல்லியிருந்தேனே, அந்த இடத்தில் ஆறடி நீளம் இரண்டடி அகலத்தில் குழி ஒன்றை வெட்டி வையுங்கள் என்று உத்தரவிட்டார். தகடி வாதா என்று சாய்பாபா கூறியது ஒரு கல் கட்டிடம். சாய்பாபாவை தரிசிக்க வரும் பக்தர்களுக்காக அவரது பக்தர் பூட்டி என்பவரால் எழுப்பப்பட்ட கல் கட்டிடம் அது. அதனை கட்டும் போதே பூட்டியிடம் சாய்பாபா கூறினார், அக்கட்டிடத்தின் மத்தியில் சிறிதளவு இடம் வைக்கவும், அதில் ராதாகிருஷ்ணன் ஆலயம் அமைய இருக்கிறது என்றார். சாய்பாபா இப்படி கூறியதன் பொருள் அந்த பக்தருக்கு அப்போது விளங்கவில்லை, இப்போது தெளிவாகியது.
சாய்பாபா மேலும் அங்கு நான் நலமடையப் போகிறேன் என்று பக்தர்களிடம் கூறினார். இது அர்த்தம் பொதிந்த சூட்சுமமான வார்த்தைகள். இதுதான் சாய்பாபா கூறிய கடைசி வார்த்தைகளும் கூட. நலமடைய போகிறேன் என்றால் அதற்கு அர்த்தம் என்ன? ஆனால் அதற்கான பொருள் சில பக்தர்களால் மட்டும் புரிந்து கொள்ள முடிந்தது. சாய்பாபா தன் கடைசி நிமிடத்தை தான் இப்படி கூறுகிறார் என்பதை உணர்ந்த அடியவர்கள் திகைத்து போய் செய்வதறியாது நின்றனர். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினைந்தாம் நாள் பிற்பகல். ஒரு மிக முக்கிய கட்டத்தை நோக்கி மகான் சாய்பாபா நெருங்கிக் கொண்டிருந்த வேளை. பாயாஜி கோதேயின் மேனியில் சாய்பாபா சாய்ந்திருந்தார். பக்தர்கள் பெரும் திரளாக அங்கே கூடியிருந்தனர். அத்தனை பேர் முகங்களிலும் சோகம். சாய்பாபாவின் அந்திம காலம் நெருங்கிவிட்டதை ஏற்றுக்கொள்ள முடியாத பதற்றம். சாய்பாபா சாய்பாபா என்று அத்தனை பேரும் மனதிற்குள் உருகினர். தனது மேனியில் சாய்ந்திருந்த சாய்பாபாவிடம் சலனமேதும் இல்லாமல் இருப்பதை உணர்ந்தார் பாயாஜி. சாய்பாபாவிற்கு என்ன ஆயிற்று? சாய்பாபாவின் மூச்சு நின்று போய்விட்டதை அவர் பூரணமாக உணர்ந்து கொண்டார். உள்ளம் பதறியது. இதயம் அவருக்கு பலமாக அடித்து கொண்டது. சிறிது தண்ணீர் கொண்டு வரும்படி கூறினார் பாயாஜி. நானா சாஹிப் பதற்றத்துடன் தண்ணீர் கொண்டு வந்து சாய்பாபாவின் வாயில் மெல்ல ஊற்றினார். அது வெளியே வடிந்து விழுந்தது. ஓ தேவா என்று கூக்குரலுடன் கதறினார் நானா சாஹிப். உடனே சட்டென்று கண்களை திறந்த சாய்பாபா ஆ என்றார். அல்லது அப்படி கூறியது போல தோன்றியது. அனைத்தும் நொடிப்பொழுது நேரமே. சாய்பாபா மரணத்தை தழுவிக்கொண்டார். இந்த செய்தி காட்டுத்தீ போல் பரவியது. பக்தர்கள் அங்கு திரளத் தொடங்கினர். சாய்பாபா சாய்பாபா என்ற கதறல் ஒலி அந்த கிராமத்தை உலுக்கியது. துக்கத்தை அடக்க முடியாத பக்தர்கள் சிலர் தெருவில் உருண்டு புரண்டு அழுதனர். சில பேர் உணர்ச்சி பெருக்கில் மயக்கமடையவும் செய்தனர். திடமனதை உடைய பக்தர்கள் சிலரோ சாய்பாபாவின் பொன்மொழிகளையும் அவரது பஜனை பாடல்களையும் மனமுருகி பாடினார்கள். மனித உடலுக்கு மரணம் உண்டு, ஆனால் ஆன்மாவிற்கு அழிவே கிடையாது. அதிலும் கடவுளாக மகானாக இருந்த சாய்பாபாவிற்கு அழிவே கிடையாது. யாரும் இறப்பதில்லை. நிச்சயமாக சாய்பாபா போன்ற தன்னை கண்டறிந்த ஒரு மகாத்மா இறப்பதில்லை. பௌதீக உடலை விட்டுவிடும்போது ஆத்ம ஞானிகள் அல்லது ஜீவ முக்தர்கள், விதேக முக்தர்கள் அல்லது நிராகர பரபிரம்மம் என அழைக்கப்படுவார்கள்.
இவர்கள் தங்கள் சரீரங்களை விட்டபின் பரபிரம்மத்துடன் ஐக்கியமாகாமல் சூட்சும சரீரத்துடன் திகழ்ந்து மனித சுகத்திற்கு நன்மை பயத்தல் என்ற தெய்வீக சங்கல்பத்துடன் ஒத்துழைக்கின்றனர். இந்த சூட்சும சரீரத்தில் சஞ்சரிக்கும் போது நினைத்த மாத்திரத்தில் அவர்கள் சரீரத்துடன் தோன்றி மறைய முடியும். இவர்கள் அபாந்தராத்மாக்கள் ஆவார். சாயி பாபா இப்போது ஒரு அபாந்தராத்மா. தமது பௌதீக உடலை விடுவதற்கு முன் தாம் தமது சதை எலும்புகளால் ஆன போர்வையை விடப்போவதைக் கண்டு பக்தர்கள் பயப்படவோ வருந்தவோ வேண்டாம் என்றும், எந்த ஒரு பக்தன் எந்த இடத்திலும் எந்த ஒரு தருணத்திலும் தம்மை நினைத்தால் தாம் அங்கே தோன்றி அவனை கவனித்துக் கொள்வதாகவும் பாபா கூறினார். பாபா கூறியது எவ்வளவு சத்தியமானது என்பதை எண்ணற்ற பக்தர்கள் கண்டிருக்கின்றனர். தீவிர பக்தர்கள் இன்றும் பாபாவின் வார்த்தைகளில் நம்பிக்கை வைத்து தங்களுடைய சொந்த அனுபவங்கள் வாயிலாகவே பாபா கூறியது எவ்வளவு சத்தியமானது என்பதை காணலாம். ஜெய் சாய்ராம்.